Future Astrology TV வாயிலாக நான் உங்கள் அஸ்ட்ராலஜர் டாக்டர் சதீஷ். இன்றைய பதிவு ஏப்ரல் மாத ராசி பலன்கள். முதலில் கிரக நிலைகளை பார்க்கலாம். அதன்படி பார்க்கும் பொழுது குழந்தை காரகன் தனத்தை கொடுக்கக்கூடிய குரு பகவான் ரிஷப மனையில் அமர்ந்திருக்க, நிலக்காரகன் சகோதர காரகனான செவ்வாய் பகவான் நீச்ச நிலையில் கடகமனையில் வீட்டிருக்க, ராகு பகவான் மீனத்திலும் கேது பகவான் கன்னியிலும் அமர்ந்திருக்க, சனி பகவான் மீனமனையிலும் சுக்கிர பகவான் உச்ச பலத்தோட வக்ர நிலையில் மீனமனையிலும், அதாவது இந்த 13ஆம் தேதி ஏப்ரல் 13ஆம் தேதி சுக்கிரன் வக்ர நிவர்த்தி அடைகிறார். அதே போல புதன் என்கின்ற கிரகம் இப்போ வக்ர நிலையில் இருக்கு. அப்போ இந்த ஏப்ரல் 7ஆம் தேதி வக்ர நிவர்த்தி அடைகிறது மீனமனையில். சூரிய பகவான், அதாவது தன்னம்பிக்கைக்கு காரக கிரகம் என்று சொல்லக்கூடிய சூரிய பகவான் இந்த ஏப்ரல் மாதம் 14ஆம் தேதி உச்ச தன்மையில் மேசமனையில் வந்து அமர்ந்திருக்க போகிறது. ஸோ இந்த கிரக அமைப்புகளை வைத்துக்கொண்டு என்ன மாதிரியான பலன்கள், சாதக பாதகங்களை பற்றியும் இந்த மாதத்தினுடைய தெய்வ நிலை எதை வழிபட்டால் நமக்கு நல்லது என்பதை பற்றி இந்த பதிவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அதற்கு முன்னால் நம்முடைய சேனலை நீங்கள் ஃபஸ்ட்டு டைம் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. தனுசு ராசி அன்பர்களே, இந்த ஏப்ரல் மாதம் தொழில், வேலை, வியாபாரம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும் பொழுது 10ஆம் அதிபதியை பார்க்கணும். அந்த 10ஆம் அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் பகவான் 4ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய சுகஸ்தானத்தில் அமர்ந்து கொண்டு நீச்சமாகி நீச்ச பங்கமாகி 10ஆம் இடத்தை பார்க்குது. ஸோ இந்த 10ஆம் இடத்தை 5 கிரகங்கள் பார்க்குது இந்த மாதம். அப்போ தொழிலில் ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு மாதம் தான் இந்த தனுசு ராசி என்பர்கள். அதாவது மாற்றம் அப்படின்னு என்ன? புதுசாக எதையோ ஒன்று பண்ணுவீங்க. ஏற்கனவே ஒரு தொழில் இருக்கிறீங்கன்னா அந்த தொழிலை விரிவுபடுத்துவதற்கான எண்ண ஓட்டங்கள், ஒரு புதிய கிளைகளை உருவாக்குவதற்கான தன்மைகள், அல்லது உங்களுடைய அதாவது என்ன சொல்றது, நிறைய ஊழியர்கள், நல்ல நல்ல ஊழியர்கள் கிடைக்கக்கூடிய தன்மை, சில மாற்றங்கள், சில டிரான்ஸ்ஃபர், இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே கை கொடுக்கும். அதாவது தொழிலின் வளர்ச்சிக்காக நீங்கள் சில முதலீடுகள், சில காரியங்களை செய்யக்கூடிய அமைப்புகள் இந்த தனுசு ராசி என்பவர்களுக்கு நிச்சயமாக ஏற்படுத்தும். அதில் மாற்று கருத்தே கிடையாது. 9 10ஆம் அதிபதிகள் இணைவு பெற்றிருக்கு. அப்போ 9 10 இணைஞ்சாலே இங்கே தர்மகர்மாதிபதி யோகம் அல்லவா? அந்த யோகத்தினுடைய அடிப்படையில் நல்லது நடக்க போகுது. அப்போ 9 10 லாபாதிபதி சுக்கிரன் எல்லாரும் சேர்ந்து சுகஸ்தானத்திலிருந்து 10ஆம் இடத்தை பார்க்குது. அப்போ மேன்மை கொடுக்கக்கூடிய அமைப்பு இருக்குல்லவா?
நிச்சயமாக மேன்மை. முயற்சி ஸ்தானாதிபதி அங்க போய் உட்கார்ந்திருக்கார். தனாதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவானும் 10ஆம் இடத்தை பார்க்குது. அப்போ தொழிலுக்காக பணத்தை செலவு செய்வீர்கள், தொழிலின் மூலமாக தனம் உண்டு அப்படின்னு தான் அர்த்தம். அப்ப தொழிலின் மூலமாக உங்களுக்கு ஒரு பாக்கியம் கிடைக்க போகிறது. நீங்கள் செய்யக்கூடிய தொழிலின் மூலமாக உங்களுக்கு சமுதாயத்தில் ஒரு அங்கீகாரம் கிடைக்க போகிறது. இதுவரைக்கும் நீங்கள் வெளியில யார் என்று தெரியாத உங்க தொழில் இப்போ வெளியில வெளிவட்டத்துல ஒரு புகழடையக்கூடிய தன்மை, 4 பேருக்கு தெரியக்கூடிய தன்மைங்கிறது சிறப்பு பெறும். அப்ப தொழிலுக்காக நல்ல ஸ்ட்ராட்டஜி பிளான் வகுப்பீங்க. தொழிலின் முன்னேற்றத்துக்காக உங்க மனசு, எண்ணம், செயல், சிந்தனைகள் அத்தனையும் அங்கதான் இருக்க போகுது இந்த மாதம். வேலையில பாருங்க, நல்ல உழைப்பை போடுவீங்க, உழைப்புக்குண்டான அங்கீகாரம் கிடைக்கும். உங்க மேலதிகாரிகள் அடிஷ்னல் ஒரு பவர் உங்களுக்கு கொடுக்க போறாங்க. அதை திறம்பட செய்து உங்களுடைய இதை வந்து காமிக்க போறீங்க. மற்றவர்களால் பாராட்டப்படக்கூடிய நிகழ்வுங்கிறது இந்த தனுசு ராசி என்பவர்களுக்கு நிச்சயமா உண்டு. வேலையில கூட ஒரு மாதிரியான ஒரு ஒரு இதோட ஒரு தெம்போட, ஒரு தன்னம்பிக்கையோட, ஒரு ஒரு அதிகார தோரணையோட செயல்படக்கூடிய தன்மை. ஒரு சிலருக்கு இடமாற்றம், பதவி உயர்வு, ப்ரமோஷன் அத்தனையும் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல தன்மை. அரசாங்கத்தின் மூலமாக அனுகூலங்கள், ஆதாயங்கள். ஏன்னா பாக்யாதிபதியாக இருக்கக்கூடிய அந்த சூரிய பகவான் இந்த ஏப்ரல் 14ஆம் தேதி 5ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய பூர்வ புண்ணிய ஸ்தானம் பஞ்சம ஸ்தானத்தில் போய் அமர்ந்து உச்ச பலம் பெறார். ஸோ வருடத்துக்கு ஒரு முறை தான் இந்த நிகழ்வு நடக்கும். ஸோ அந்த நிகழ்வு இந்த ஏப்ரல் மாதம் நடக்கப் போகிறது. அதாவது ஏப்ரல் 14க்கு அப்புறம் நடக்கப் போகிறது. அப்ப என்ன, பாக்யாதிபதி வலிமை பெறுகிறது. பாக்யாதிபதி தனக்கு பாக்யஸ்தானத்துல போய் உட்கார்ந்திருக்கார். அப்போ உங்களுக்கு ஒரு நல்ல பாக்கியம் கிடைத்தே ஆகணும். எந்த பாக்கியத்துக்காக கடந்த ஓர் ஆண்டாக உங்களுடைய மனம், எண்ணம், செயல், சிந்தனைகளில் ஓடிக்கொண்டிருக்கிறதோ அது செயல்படுத்தக்கூடிய ஒரு நல்ல நேரம் வந்துவிட்டது இந்த தனுசு ராசி என்பவர்கள். ஒரு வருஷமாக இந்த பாக்கியத்துக்காக நான் உழைக்கிறேன், இந்த பாக்கியம் நமக்கு கிடைக்கல, எல்லா பாக்கியமும் இருக்கு, இந்த பாக்கியத்துக்கு தான் நான் போராடிட்டு இருக்கிறேன், அந்த பாக்கியம் கிடைக்க போகிறது. 5ஆம் இடத்துல வந்து அமரப்போகிறார். பாக்யாதிபதி தனக்கு பாக்கியஸ்தானத்துல போய் உட்கார்ந்துருக்கு. அப்ப பாக்கியம் கிடைக்காமல் போராட்டத்தோடு இருந்து கொண்ட, அதுவும் குறிப்பாக குழந்தை பாக்கியத்துக்காக ஒரு போராட்டத்தோடு இருக்கக்கூடிய தனுசு ராசி என்பவர்கள் இந்த ஏப்ரல் மாதம் எதிர்பார்க்கலாம். மகிழ்ச்சி, சந்தோஷம் தரக்கூடிய செய்தி உண்டு என்று சொல்லுவேன்.
ஒரு வருடமாக போராட்டம், திருமணமாகி 2 வருடங்கள் ஆகிவிட்டது, 3 வருடங்கள் ஆகிவிட்டது, குழந்தை செல்வத்துக்காகத்தான் நான் பல கோயிலுக்கு போயிட்டு வந்தேன், பல இஷ்ட தெய்வங்களை வழிபட்டேன், பல பரிகாரங்கள் அது செஞ்சு இது செஞ்சு ஏதோ ஒன்று பண்ணினேன், ட்ரீட்மெண்ட் எடுத்து அது செய்யலை, கிடைக்கல. நிச்சயமாக இந்த மாதம் நல்லது நடக்கக்கூடிய, நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய ஒரு நல்ல மாதம் தான் இந்த ஏப்ரல் மாதம் தனுசு ராசி அன்பர்களுக்கு. தனாதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவான் தனக்கு 3ஆம் இடமான 4ஆம் இடத்துல போய் உட்கார்ந்திருக்கார். அப்ப தனாதிபதி சுகஸ்தானத்தில், சுகஸ்தானத்துக்காக தனத்தை செலவு செய்யக்கூடிய அமைப்பு. அப்போ வீட்டுக்கு நிறைய வீட்டுக்கு தேவையான பொருள்களை வாங்குவீங்க. வீடு ஆடம்பரமாக மாற்றணும், ஏதோ ஒன்று பண்ணணும், வீட்டுக்காக செலவு செய்வது. இல்லை இது வரைக்கும் வாடகை வீட்டில் தான் இருக்கிறேன், இனி ஏன் நான் சொந்த வீடு வாங்கக்கூடாது அப்படிங்கிற எண்ணம் நிச்சயமாக இந்த தனுசு ராசி என்பவர்களுக்கு உண்டாகும். இது வரைக்கும் வாடகை வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு வீட்டு மனை கட்ட முடியாத சூழ்நிலையில் இருக்கக்கூடிய இந்த தனுசு ராசி என்பவர்கள் இந்த மாதம் உங்கள் மனசு, எண்ணம், செயல், சிந்தனையில் இது வரைக்கும் வாடகை கட்டி அந்த வாடகையை கட்டுன கொடுத்த பணத்தை வச்சிருந்தா கூட நம்ம ஒரு வீடையே வாங்கியிருக்கலாம் அப்படிங்கிற தன்மையெல்லாம் தோண ஆரம்பிக்கும். ஏன் ஒரு பழசாக 4ஆம் இடத்துல போய் சனி பழையது, ஏன் பழசா ஒரு வீட்டு வாங்கிட்டா என்ன, அதை வாங்கி ஆல்டர் பண்ணிக்கலாமே அப்படிங்கிற எண்ணங்களையும் கொடுக்கும். அப்போ நிச்சயமாக இந்த வீடு, வண்டி, வாகனம் வாங்கக்கூடிய அந்த எண்ண ஓட்டங்களை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல மாதம் தான் இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு அப்படின்னு சொல்லுவார். ஆனால் ஒரே ஒரு விஷயத்துல மட்டும் தனுசு ராசி என்பர்கள் இப்போ சனி பெயர்ச்சி ஆகிட்டார். இப்போ 3ஆம் இடத்துல இருந்து வந்த சனி பகவான் இப்போ 4ஆம் இடத்துக்கு போயிட்டார். அப்போ அர்த்தாஷ்டம சனியாக உள்ளது. அஷ்டம சனியில பாதி வலி அப்படின்னு சொல்லுவேன். அப்ப என்ன, 4ஆம் இடம் சுகம். சுகமோடு இருக்கக்கூடாது, சுகத்தோடு இருக்கக்கூடாது. அலைச்சல், திருச்சல், டென்ஷன், ப்ரெஷர், வேலைக்காக உத்தியோகத்துக்காக ஏதாவது ஒரு இடத்துல ஓட வேண்டி இருக்கும். அடுத்து உயிர் காரகத்துவம் என்று சொல்லக்கூடிய 4ஆம் இடத்துல போய் சனி உட்காருனால தாயை கெடுப்பார். தாயை கெடுப்பார் இந்த சென்ஸ் என்ன, தாயோட கருத்து வேறுபாடுகள் வராம நீங்க பார்த்துக்கணும், தாய் நல்லா கவனிச்சுக்கணும்னு சொல்ல வர. தாய்க்கு சில ஹெல்த் சம்பந்தப்பட்ட சில தொந்தரவு வந்தாலும் அதை சரியான முறையில் அணுகி அதுக்கான ட்ரீட்மெண்ட் எடுத்து கரெக்ட் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்ல வர. அப்ப தாய் விட்டு பிரிவு, தாயை விட்டு பிரிந்து செல்லுவது, படிப்புக்காக, வேலைக்காக ஊரை விட்டு, சொந்த ஊரை விட்டு, தாயை விட்டு விட்டு வெளியில போகக்கூடிய தன்மை இந்த சனி பெயர்ச்சிக்கு அப்புறம் உண்டு அப்படின்னு சொல்ற. கடன் கிடைக்குமா? கடன் கிடைக்கும். கடனுக்குள்ள போக வேண்டிய சந்தர்ப்பங்கள் ஒரு சிலருக்கு ஏற்படுத்தும். நல்ல விஷயத்துக்காக கடன் போகலாம். என்ன, ஒரு வீடு வாங்கியிருக்கிற, ஒரு இடத்த வாங்கியிருக்க, ஓகே. பட் கடன் அப்படிங்கிறது தன்னுடைய கெப்பாசிட்டிக்கு மேலே போகக்கூடாதுங்கிறத ஆழமாக மனதில் பதிய வைத்துக் கொள்ளுங்கள் இந்த தனுசு ராசி அன்பர்கள்.
கடன் தன்னுடைய கெப்பாசிட்டிக்கு மேலே போனால் என்ன ஆகும்? கடனை வாங்கி கடனை அடைத்தல், இந்த நிகழ்வுக்கே தள்ளப்படுவீர்கள். ஏன்னா சனி பகவான் மூன்றாம் பார்வையாக ஆறாம் இடத்தை பார்த்துட்டே இருக்கார், பார்த்துட்டு இருக்கார். அதே சமயத்தில் உங்கள் லக்னத்தையும் பார்க்கிறார். அப்ப என்ன, பிடிவாத குணங்கிறது உண்டு. தான் நினைச்சது நடக்கணும் அப்படிங்கிறதுல குறியா இருப்பீங்க. மற்றவங்க பேச்சை அவ்வளவு சீக்கிரம் கேட்க மாட்டீங்க. அப்போ என்ன நடக்கும்? கடனை வாங்கிடுவீங்க. பிரம்மாண்டமாக ஏதாவது பண்ணணும் பண்ணிட்டு அப்புறம் கடனை வாங்கி கடனை அடைத்தல், இப்படி இந்த தன்மைக்கு போயிடும். ஸோ அப்போ என்ன, பிடிவாத குணத்தை விட்டொழிய வேண்டும். கணவன் மனைவிக்குள்ள ஒரு இசைவை உருவாக்கி கொள்ள வேண்டும். எந்த ஒரு டிசிஷன் எடுத்தாலும் ரெண்டு பேரும் சேர்ந்து முடிவெடுத்து கொள்வது சிறப்பு இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு. இந்த மாதம் செவ்வாய் 8ஆம் இடத்துல உட்கார்ந்திருக்கார். இந்த செவ்வாய் என்பது உங்க ஜாதகப்படி யாருன்னா அஞ்சுக்குரியவன், 8ல போய் உட்கார்ந்திருக்கார். காதலை கொடுக்கும், காதலுக்குள்ளேயும் போகும், காதலுக்குள்ள ஒரு வழியையும் கொடுக்கும். அப்ப கரெக்டா இருந்து கொள்வது நல்லது. சகோதரர்களுடன் கரெக்டான உறவுகளை பேணிக் கொள்வது நல்லது. ஏன்னா செவ்வாய்ங்கிறது சகோதர காரகன் அல்லவா? அப்ப அந்த சகோதர காரகன் போய் 8ல இருக்கிறனால 8ங்கிறது என்ன ஒரு வழி. அப்ப சகோதரக்காரங்களோட சரியாக நடந்து கொள்வது நல்லது என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். டாக்குமெண்ட், செவ்வாய்ங்கிறது நிலம், நிலம் 8ல உட்கார்ந்துருக்கு. புதன் போய் ராகுவோடு இருக்கு. ஒரு நிலத்தை வாங்குறீங்க, ஒரு இடத்த வாங்குறீங்க அப்படின்னா என்ன, டாக்குமெண்ட் சரியா இருக்கான்னு பார்க்கணும்னு அர்த்தம். இல்லைன்னா ஏதாவது ஒரு வெள்ளங்கத்தை கொடுக்க போகுது, ஒரு வழியை கொடுக்க போகுதுன்னு அர்த்தம். ஸோ இந்த விஷயத்தில் ஒரு இக்கு வைத்து கொண்டு செயல்படுத்துவது இந்த தனுசு ராசிக்கு நல்லது என்பதை மனதில் பதிய வைத்தாலே போதுமானது. ரிசர்ச் சம்பந்தப்பட்ட சூப்பராக இருக்க போகுது. ரிசர்ச் சம்பந்தப்பட்ட துறையில், கண்டுபிடிப்பு சம்பந்தப்பட்ட துறையில், பேட்டன்ட், அதாவது புதுசாக எதையாவது ஒன்று பண்ணணும் அப்படின்னு இருக்கிறவங்க புதுசாக கண்டுபிடிப்பீங்க, பேட்டன்ட் கிடைக்கும். அது குறிப்பாக புதன் சம்பந்தப்பட்ட ஒரு சாஃப்ட்வேரில் இருக்கக்கூடியவர்கள் புதுசாக ஒரு கோடிங் எழுதணும், புதுசாக எதையாவது ஒன்று கண்டுபிடிக்கணும், ஒரு வரமாட்டேங்குது அப்படிங்கிறவங்களுக்கெல்லாம் இப்போ அதுக்கு சொல்யூஷனை கொடுக்கக்கூடிய ஒரு மாதம் தான் இந்த ஏப்ரல் மாதம் அப்படின்னு சொல்லுவேன். ஒரு நல்ல தெய்வ வழிபாடு அப்படின்னா உங்கள் குலதெய்வம் தான். குலதெய்வத்தை ஒரு தடவை போயிட்டு வாங்க. உங்கள் மனசு, எண்ணம், செயல், சிந்தனைகள் சிறப்பு பெறும்ங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. இப்போ நான் சொன்னது இந்த ராசி நட்சத்திரத்தில் இருக்கக்கூடிய பல கோடி மக்களுக்குண்டான ஒரு பொதுவான பலன். இன்னும் ஒரு துல்லிய பலன் வேணும், ஒரு பர்சனல் ஆரோஸ்கோப் பார்க்கணும், சுய ஜாதகம் பார்க்கணும் என்று விருப்பமுடைய அன்பர்கள் டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு ஃபோன் கால் மூலியமாகவோ அல்லது வாட்ஸ்அப் மூலியமாகவோ தொடர்பு கொண்டு நேரடியாகவோ அல்லது ஆன்லைன்லேயே கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நேரடியாக பார்க்கணும் என்று விருப்பமுடையவர்கள் நம்முடைய ஆஃபீஸ் கோயம்புத்தூரில் அமர்ந்துள்ளது. அதாவது கோயம்புத்தூரிலிருந்து மேட்டுப்பாளையம் செல்லக்கூடிய வழியில் வெள்ளக்கிணர் பிரிவு பக்கத்தில், அதாவது அன்னபூர்ணா ஹோட்டலுக்கு அருகில் அமர்ந்துள்ளது. ஸோ பிரியர் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நேரடியாக கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். ஸோ இந்த பதிவு நிச்சயமாக ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது.